நான் ப்ரோ பாதியிலேருந்து மேட்ச் வருதுன்னு கேட்பீங்க, ரெக்கார்ட் பண்ண மறந்துட்டேன். அதனால தான் பாதியிலேருந்து மேட்ச் வருது. என்ன மேட்ச்னு பார்த்தீங்கன்னா 2v2. நானும் என் மாப்பிள்ளையும் ஒரு டீமு, அப்புறம் என் காலேஜ் ஃப்ரெண்டும் அவனோட காலேஜ் ஃப்ரெண்டும் ஒரு டீமு. அப்படியே ஒரு மாதிரி ஜாலியாக சாவா மேட்ச் போகும் பாருங்க. ஐயோ எடுத்தோடனே ரெண்டு பேர் இதை பாருங்க, என்னை வந்து எப்படி அடிப்பாங்கன்னு மட்டும் பாருங்க. ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து வந்து அடிப்பாங்க. எனக்கு வேற சுத்தி வேற குளோவல் போட வர மாட்டேங்குது கருமத்தை. அதுக்கப்புறமா சுத்தி குளோவல் போட்டு இப்போ பாருங்க, யாருமே இல்லை தான் நினைச்சேன். பார்த்தா தான் தெரியுது ரெண்டு பேரும் சேர்ந்து உர்ற கிருக் கிருக் MP5ல ஒரே அழுத்து சோலி முடிஞ்சுச்சு. ஐயா வாங்க அம்மா வாங்க, இங்க ஒரு கொலை விழுந்து போச்சு. ஐயோ இப்போ என் மாப்பிள்ளை இவனுக்கு வந்து டிவைஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி கோளாறாக தான் இருக்கும், அதனால தான். இருந்தாலுமே தலைவன் வந்துட்டா இருந்தாங்க பாருங்க, ஒரே அடி அவதான் சோலி முடிஞ்சுச்சு. இருந்தாலும் அவன் பின்னாடி வந்து அடிச்சுனே, ஏய் விலசக்கா கொய்யால இருறா அவனை வச்சுக்கிறேன்டா கொய்யால. அப்புறம் நினச்சி ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து அவங்க வெற்றிகரமாக வின் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது ரவுண்ட் வந்து நம்ம ஊரான மணிகூண்டு கிளாக் டவர், சரி இது பேர் என்னது, மணிகூண்டி நரசனடா. அது வந்து கேமிங் தமிழ் நானாக தான் செட் ஆகும், நம்மளுக்கு தான் செட் ஆகாது. சும்மா சொல்லி பார்த்தேன். அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கழுவி கழுவி ஊற்ற தேவையில்ல. சரி, ஃபேன்ஸ் இல்லை family, okay sorry boss, GT bro, sorry bro. அதுக்கப்புறமா இது வந்து என்ன ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டா? அவனும் ஏறுவான் ஏறுவான் ஏறுவான்னு பார்க்குறேன், ஏறி தொலைய மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் MP5ல ஒரே அடி தான். இப்போ பாருங்க, அழுத்தி முடிச்சிட்டேன்னா, அழுத்தி முடிச்சுட்டு அந்த அவர் வர்றாரு, அவர் ஒரு ஃப்ரெண்டு வந்துட்டு, டே டே நான் அடிச்சதே ஒரே கிலோ தான், அதையும் ரிவ்யூ பண்ண வரியா, ஐயோ கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா, நான் ஏற பார்க்கறேன் ஏற முடியல, அவ்வளோதான். ரிவ்யூ பண்ணி விட்டானா ஒன்று டிமிட்ரி போட்டு ரிவ்யூ பண்ணி விட்டுறாங்க, இல்லைன்னா அவங்களே ரிவ்யூ பண்ணி விட்டுறாங்க. வெறுப்பா இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இவங்க இப்போ அழிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து அழிச்சு விட்ருவாங்க பார்த்தீங்களா, ரெண்டே பேர் தான். டேய் அங்க ஒருத்தர் இருக்கான், அவனை போய் யாராச்சும் அடிங்கிறா, என்ன என்னை மட்டுமே அடிக்கிறீங்க அட பாவீங்களா. அவனையும் முடிச்சு விட்டுருவாங்க. ரெண்டாவது ரெண்டு முடிஞ்சுச்சு. சரி சரி சிரிக்காதீங்க, நாங்கள் கம்பேக் கொடுப்போம். இப்போ பாருங்க, கம்பேக் கொடுக்குற துணக்கானும் துணைக்கானும் அந்த ஆப்போசிட் டீம் வந்து ஓட போகுது. ப்ரோ சும்மா ஃபன்னுக்கு தான் ப்ரோ பேசுறேன், சரியா, கோவப்பட வேணாம். இங்கே நிற்பான், ஒரே எழுத்தான், புறா புறா புறா. அப்போ கூட பாருங்க அவன் வந்து அடிக்கிறான். அடங்கொய்யால் ரிவ்யூ பண்ணி விட்டுற போறான் தான் வேகமா அந்த பக்கம் மெட்கி கூட போறான் போனேன். பார்த்தா ரிவ்யூ பண்ணல, ரிவ்யூ பண்ணிட்டான் தான் நினைச்சேன். அந்த பக்கம் நான் எனிமி இருக்கதே பார்க்கல. அதுக்கப்புறம் தான் சரி குரங்கு சேட்டை பண்ணலான்னு தாவ பார்த்தேன், தாவ முடியல. சரி இப்போ எப்படி அழுத்தி விட்டுறலாம் அப்படின்னு பார்த்தா என்ன அழுத்த முடியல. ஆனால் இவர் ரிவ்யூ பண்ணாதான் தான் வச்சிருக்கான். சரி நம்மளுக்கு கிடைச்சது ஒரு கில். விளக்கா போயிட்டீங்களா? இந்த அவள் இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஜஸ்ட்டோம் நாங்கள் தான். மூணாவது ரவுண்டு முடிஞ்சு போச்சு. இப்போ நாலாவது ரவுண்டுக்குள்ள, நாலாவது ரவுண்டு தானே, ஆமாம் நாலாவது ரவுண்டுக்குள்ளே போகலாம். ஏன் ப்ரோ ரொம்ப லென்த்தாக வீடியோ இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. ப்ரோ ரூம் மேட்ச் ப்ரோ, இது 15 நிமிஷம் வந்துச்சு. நானே சுருக்கி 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 உங்களுக்கு 7 நிமிஷத்துக்கு கொண்டு வந்திருக்கேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணி விட்டு வீடியோ பாருங்க. என்ன ப்ரோ நாலாவது ரவுண்ட் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு பார்த்தீங்கன்னா, அவன் ஒருத்தனை எடுத்துக்கிட்டான், நான் ஒருத்தனை எடுத்துக்கிட்டேன், அதனால சப்பையா முடிஞ்சிச்சு. இங்கே பாருங்க ஒரு பக் ஆகும். Fifth round நான் வந்து இங்கே வந்து இப்போ பாருங்க, இப்போ எனிமே பார்த்துட்டு அவன் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். சரி அப்படின்னு இதுக்குள்ளே என்னால் பூர முடியல, அதனால தான் நான் வந்து இந்த பக்கம் வந்தேன். பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் பூந்து இந்த பக்கம் வந்துட்டாங்க. எப்படா பூந்தீங்கன்னு பார்த்தா தெரியல. அடப்பாவீங்களா, ரெண்டு பாப்பா இப்போ கூட பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அடிக்கிறாங்க. டேய் ஏன்டா இப்படி பண்றீங்க? அப்புறம் என் மாப்பிள்ளையே இங்கே ஒரு ப்ரோ பிளேயர் இருக்கான்டா. இங்கே பாருங்கடா, இப்போ பாருங்க, இது வந்து இவனோட ஐடி கிடையாது, இது வந்து வேற ஃபோனில் ஆடினான். அந்த டைமில் அவன்கிட்ட ஃபோன் இல்லை, அதனால அவன் என்னோட ஃப்ரெண்டு ஃபோனில் வாங்கி அவன் ஆடிட்டு இருந்தான். இங்கே பாரு தலைவர் பார்த்தியா, அவ்வளோதான், குளோவாலுக்குள்ளேயே பூந்து அடிப்பார் அவரு. ஐயோ ஐயோ அட்ரா தட்றா தம்பி அட்ரா. பாருங்க, ரெண்டு பேர் சேர்ந்து வந்து அடிச்சிடுறாங்க பாருங்க டிவைஸு. சரி சரி, மூணு கொண்டாங்க, என்ன பண்ணுறது. அதுக்கப்புறம் சிகி ஃபேமிலி ஒரு வீடியோ போட்ட ஃப்ரீ ஃபயரை பற்றி தான், அது நல்லா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. 200 வியூஸ் மேலே போச்சுன்னு நினைக்கிறேன். சரி, ஆறாவது ரவுண்டு மேட்ச்குள்ளே வருவோம். அதுக்கப்புறம் ஆறாவது ரவுண்டு வந்துச்சு. ஆறாவது ரவுண்டு மச்சான் மச்சான் ஒரு நாள் கஷ்டம் மச்சான் அப்படின்னா, சரி மச்சான் அடுத்தவன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தா சோனியா, அடப்பாவி, இது எனக்கு ஃப்ரீ ஃபயரில் பிடிக்காத கேரக்டர் சோனியாவும் டிமிட்ரியும் தாண்டா அப்படின்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. ஆறாவது ரவுண்டு வெற்றிகரமாக நாங்கள் வின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ஏழாவது ரவுண்டு வந்து எங்கேயோ நடக்குமே, எங்கே நடக்கும், சீக்கிரம் எடிட் பண்ணு ப்ரோ. ஏழாவது ரவுண்டு வந்து அப்சர்வேட்டரி, நான் தான் எடிட்டரு, நானே நிறுத்திப்பேன். இப்போ பாருங்க, இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து என்ன அடிப்பாங்க பாருங்க, எப்படி அடிப்பேன்னு மட்டும் பாருங்க. ஒருத்தனுக்கு எட்டு, அவ்வளோதான், போடா வீட்டுக்கு போடா. அதுக்கப்புறம் இப்போ இவனை அடிக்கலான்னு பார்த்தா இப்போ கருமாவும் பிடிச்ச ஸ்கோப் வந்து போடா ஸ்கோப். அதுக்கப்புறம் நல்ல வேளை வந்து அடிக்கல, அதுக்கப்புறம் தான் வந்து அடிச்சிட்டான். அதுக்கப்புறம் எப்படி ஒரே நானே ரெண்டு பேரையும் முடிச்சிட்டேன். டக்கு டக்குன்னு உங்களுக்கு காட்டுனால தான் டக்கு டக்குன்னு மேட்சை காட்டிட்டு இருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. சொல்லுங்க, 15 நிமிஷம் வீடியோ போடுறனாலும் போடுறேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் பார்ப்பீங்கன்னா தான் பிரச்சனை. அதுக்கப்புறம் எட்டாவது ரவுண்டு வந்துடுச்சு. எட்டாவது ரவுண்டு வரும்போது அழுத்தி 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 பிடிச்சி கடைசியாக எட்டு விழுந்து போச்சு. நல்ல வேலை இப்போ தான் எட்டு ஓரளவுக்கு விழுதுங்க. நானும் ப்ரோ பிளேயர் ஆகிட்டேன், ஏ ரிவ்யூ பண்ணாதடா, அவ்வளோதான். சரி கத்த வைக்கிறாங்களே, தொண்டை வலிக்குதுடா. இந்த மேட்ச் ஆடும் போது அப்படியே கை வேர்த்துருச்சு. ஏன்னா அவங்க டக்குன்னு 2 ரவுண்ட் ஜெயிச்சிட்டாங்களா, அதுக்கப்புறம் கம்பேக் கொடுத்து நாங்களுமே தொடர்ந்து ஒரு 5 ரவுண்ட் ஜெயிச்சிட்டோம். இப்போ பாருங்க, ரெண்டே பேர் தான், இப்போயும் 2 பேர் தான் சேர்ந்து என்ன அடிப்பாங்க. என்னை பார்த்தா எப்படா தெரியுது டேய், எப்பயாச்சும் 1v2 பண்ண முடியும், எப்பயுமே 1v2 பண்ண முடியுமா? அப்புறம் சுற்றி குளோவால் போட்டு உட்காந்துட்டேன். இப்போது மாப்பிள்ளை வந்து எங்களுக்கு ஃபஸ்ட்டு கோஆர்டினேஷன் வந்து செட் ஆகலை. ஏன்னா அவங்க 2 பேரும் எப்பயுமே விளையாடுவாங்க, ரேங்க் புஷ் அவங்க 2 பேர் தான் சேர்ந்து பண்ணுவாங்களா. ஏன்னா என் மாப்பிள்ளை வந்து ஸ்கூல் படிக்கிறனால அந்த அளவுக்கு எங்களால் விளையாட முடியாது. இருந்தாலுமே நாங்கள் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி ஆடினோம். சரி இப்போ அவன் வந்து லாங்கில் போயிட்டான் போல, புரிஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் ஹெட் அடித்தேன். சரி அவனே முடிச்சிட்டான். ஓசி கில் கணக்கு தான். சரி இருந்தாலும் டீம் கில் தானே, அப்புறம் என்ன. அதுக்கப்புறமா வந்து இது எத்தனாவது ரவுண்டு முடிஞ்சிருச்சு? 10வது ரவுண்டு வந்துருச்சு. 10வது ரவுண்ட் இந்த ரவுண்ட்னா சொல்லிட்டி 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 சொல்லிட்டு அடிப்பான் பாருங்க. அவன் மாப்பிள்ளைய போட்டு தள்ளிட்டான். 2 பேரும் சேர்ந்து மாப்பிள்ளைய போட்டு தள்ளிட்டாங்க. டேய் என்னடா இப்படி பண்ணிட்டீங்களாடான்னு சொல்லிட்டு, ஐயோ இப்போ கையில எல்லாமே கர்ம பான்ஃபயர் வருது, அது பேர் ஸ்கேனர் வருது, எல்லாமே கையில வச்சு. அதுக்கப்புறம் 1 செகண்ட் லேட் பண்ணி தானே போட்டு தள்ளியிருப்பான். இப்போ பாருங்க, தலைவர் அமைதியா அங்கே நின்றுட்டு இருந்தாவே அடிச்சிருக்க மாட்டேன். குரங்கு சேட்டை பண்ற மாதிரி உள்ள குதிச்சாரா, கரெக்ட் எட்டு மாட்டிக்கிச்சு. போங்க பாஸ், என்ன பாஸ் நீங்க. அதுக்கப்புறம் இன்னும் 1v1 தான், 1v2 பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு கடைசியாக. அதுக்கப்புறம் 1v1 இப்போ பண்ணியாச்சு. இன்னும் ஒருத்தன் தான் இருக்கான். அந்த வெள்ளை பாவாடை போட்ட குட்டாக்கா இருக்கான். குட்டாக்கா அவன் M10, நல்ல வேளை இந்த ரவுண்ட் M10 இல்லை. M10 மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த மேட்ச் ஃபுல்லாக M10-ஏ கிடையாது. M10 இருந்துச்சுன்னா அப்பயே முடிச்சு விட்டுருப்பான். 6 புல்லட்டு வெறித்தனமா அமுக்குவாங்க அவன். இப்போ பாருங்க, இது வந்து ரொம்ப நேரம் போகும். வருவானா வருவானா வருவானா. ஆனால் அவன் என்னென்ன ஆடுறான்னு அது எல்லாமே எனக்கு தெரியும். ஏன்னா நானும் அவன் கூட விளாண்டுருக்கேன்ல. அதனால வந்து இப்போ இந்த பக்கம் வரமாட்டான்னு கண்டுபிடிச்சிட்டேன். அதனால தான் இந்த பக்கம் சுற்றிட்டு வருவேன். இந்த பக்கம் கரெக்டாக இந்த பக்கம் வருவான். சொல்லல, அவன் கூட விளாண்டுருக்கேன்ல, அதனால அவனோட மூவ் எல்லாம் எனக்கு கரெக்டாக ஓரளவுக்கு கரெக்டாக தெரியும். அந்த அளவுக்கு தெரியாது, இருந்தாலும் ஓரளவுக்கு கரெக்டாக தெரியும். <clears throat> ஐயோ, அடிக்கடி பொம்பளை வாய்ஸ் வேற வருது, சாரிங்க. மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. கன்ஃபார்மாக அவங்க வந்து ரிவெஞ்ச் மேட்ச் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து ரிவெஞ்ச் மேட்ச் கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே M1 double பேரலை ஒரே அழுத்து அழுத்தி சாவடிச்சு விடுவேன். இந்த ரவுண்டு வந்து நாங்கள் வின் பண்ணி மேட்சே போய் அடிச்சிருவோம். எப்படி ஃபர்ஸ்ட் 2 ரவுண்ட் அவங்க ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து 7 ரவுண்ட் ஜெயிச்சோமோ இல்லை ஒரு ரவுண்ட் தோத்தோம், அதுக்கப்புறம் ஜெயிச்சிட்டோம். MVP வந்து நான் தான். எத்தனை கிலோ அடிச்சிருப்பேன் மறந்து போச்சு. 10 கிலோ அடிச்சிட்டாங்க. எப்படி இந்த மேட்ச் பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இதே மாதிரி அடுத்த ரிவெஞ்ச் மேட்சும் கூப்பிடுவாங்க. Bye guys.